வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ரெடிக்ஷன் hundred லீகோட பதினாறாவது மேட்ச்சு, பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நைட்டு பத்து முப்பது மணிக்கு மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? சரி, வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு இருக்கும், அதை கொடுத்துட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மேலும் அப்டேட்ஸுக்கு டெலிகிராம் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். போன மேட்ச் வந்து நான் சொல்லியிருப்பேன் செகண்ட் பேட்டிங் வின்னுன்னு சொல்லிட்டு. இந்த கடைசியாக நான் போட்ட வீடியோவில் செகண்ட் பேட்டிங் டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். கேட்ச் ட்ராப் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு கேட்ச் ட்ராப் நடந்திருக்கும். இது வந்து நம்ம அந்த ரீசனுக்காக சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் அது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அந்தமாரி நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி வின் பண்ணியிருக்கோம். அதில் ச சந்தேகமே இல்லை. கிட்ட போய் தான் வந்து தோற்றாங்க. நீங்கள் நல்ல மேட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் இந்த லாக்கி ஃபர்கூஷன்லாம் மிடில் நிற்கிறாரு. அவர் பவுண்ட்ரியோட எட்ஜில் நின்றுருந்தா கூட பரவாயில்ல, மிடில் நிற்கிறாரு. பட் அவரோட கையில் பால் பட்டு அங்கேருந்து சிக்ஸு போகுது. பவுண்ட்ரி போயிடுத்தா கூட பரவாயில்ல, சிக்ஸு போகுது. ஏரில் வந்து அவர் எகிரி பிடிக்க பார்க்குறாரு, கையில் நிற்கலை, அங்கேருந்து சிக்கு சிக்ஸ் போகுது. அந்தமாரி ஒரு மேட்சாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் சைடு மேட்ச் வந்து மென்ஸில் இந்த பத்து முப்பது மணி மேட்ச் வந்து ஒன் சைடு மேட்சாக இருக்கிறதுக்கான வாய்ப்பில் இருக்குது. அதுவும் வந்து வெல்ஷ் ஃபயர் வெல்ஷ் ஃபயர் வந்து செகண்ட் பேட்டிங்லாம் பண்ணுறாங்கன்னா ஒன் சைடுக்கான சான்ஸ் தான் அதிகம். வெல்ஷ் ஃபயர் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, ஒன் சைடு மேட்ச் தான் சான்ஸ் அதிகம். பட் வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓஐக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. ஓவல் இன்விசிபிள் வந்து வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? வின்னராக இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? அது டாஸ் போட்டதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போதைக்கு ஒரு ஓவராலாக தான் சொல்கிறேன். ஓவல் இன்விசிபிளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கென்னிங்டன் ஓவல் லண்டனில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? சரி, இதில் யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்க, பிளேயிங் லெவன் அதெல்லாம் ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்படி தானே? அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓவல் இன்விசிபிள் டீமில் நம்ம ப்ரீவியஸ் மேட்ச்சில் நடந்த அந்த லெவன்ஸை வச்சு நம்ம இப்போ பார்த்துக்கலாம். Will Jacks, Tawanda Muyeye, Jordan Cox, Sam Curran, Sam Billings, Donovan Ferreira, Tom Curran, Rashid Khan, Nathan Sowter, Saqib Mahmood, Jason Behrendorff இவங்களாம் வந்து ஓவல் இன்விசிபிள் டீமில் இருப்பாங்க. வெல்ஷ் ஃபயர் டீமில் Jonny Bairstow, Steve Smith, Luke Wells, Tom Abell, Tom Kohler Cadmore, Paul Walter, Saif Zaim, Chris Green, David Payne, Ashdown Riley Meredith இவங்களாம் வந்து வெல்ஷ் ஃபயர் டீமில் இருப்பாங்க. சரி, இதில் வந்து நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார் யார் பிக் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஜானி பேரிஸ்டோ அப்சல்யூட்லி பிக் பண்ணிக்கோங்க. அவர் வந்து ஓப்பனிங் ப்ளஸ் ஒரு அக்ரஸிவ் அன்ஆர்த்தடாக்ஸ் கிரிக்கெட்டர். ஸோ அவர் வந்து டீமுக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு பெரிய பலம், ஓகேங்களா. ஸ்டீவ் ஸ்மித்து அவர் இப்போலாம் வந்து அதிரடி ஆட்டக்காரராக மாறிட்டார். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து டீம் பேட்டிங்கை வந்து கொண்டு போவார். கொண்டு போய் கடைசியில் தான் அவர் வந்து கொஞ்சம் அக்ரெஷனாக அது விளையாடுவார். பட் இப்போலாம் அப்படி விளையாடுறதில்ல. லியோ கோட் இப்போ வந்து பெருசாக ஃபார்மில் இருக்கிறதில்ல. இன்றைக்கி அவர் கிரக அமைப்புகளும் ஒரு லேசான கிரக அமைப்புகளாக தான் இருக்குது. ஸோ டாம் ஆவலை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அந்த வகையில் பார்க்கும்போது. அதுக்கடுத்து கிறிஸ் கிரீன் அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஜோஷ் ஹுல் அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டேவிட் பெய்னே இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா ஜானி பேரிஸ்ட்ரோ அவர் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிறிஸ் கிரீனை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கேப்டன் விசியா. ஆல் இன்விசிபிள் டீமில் will Jacks அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து டொவாண்டா முயேயி அவர் வந்து பவுலிங் அண்டு ரெண்டுத்தையுமே வந்து சூஸ் விளையாடுவார். ஸோ பவுலிங் அண்ட் பேட்டிங் ஒரு ஆல்ரவுண்டரு. ஸோ அவரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சாம் கரன் அவரை நீங்கள் சூஸ் பண்ணலாம். டெனவன் ஃபெரேரா ஒரு அவரும் ஒரு அன்ஆர்த்தடாக்ஸ் கிரிக்கெட்டர், ஃப்ரீ ஃப்ளோயிங்காக வந்து பேட்டிங்கில் ப்ளே பண்ணுவார். அதே போல் பவுலிங்லேயும் வந்து மேட்சை திருப்பிக்கூடிய ஒரு விஷயம். பாயிண்ட்ஸ் வந்து அவர் ஃபீல்டிங்கில் கூட அவருக்கு பாயிண்ட்ஸ் வரணும்னா வரும். ஏன்னா எந்த மாதிரி கேட்சஸாக இருந்தாலும் மோஸ்ட்லி அவர் பிடிச்சிருவார். அதுக்கடுத்து ரஷீத் கான் அவரை நீங்கள் சொல்லவே தேவையில்ல. ஏதோ ஒரு பேட்டிங் அல்லது பவுலிங் எதுலையாச்சும் அவர் வந்து மேட்ச் வந்து அவர் பங்களிப்பு கொடுத்துருவார். ஜேசன் பேராண்டாஃப் அவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அவரும் வந்து ஓரளவு நல்லா இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நாதன் சவுட்டர் அவர் கூட நல்லா ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா சாம் கரன் அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா ரஷீத் கான் அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தங்களா கேப்டன் அல்லது விசியாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு ஜானி பேரிஸ்ட்ரோ அப்படின்னா கிறிஸ் கிரீனை வந்து நீங்கள் கேப்டன் அல்லது விசியாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய அப்டேட்டை நான் வந்து கொஞ்சம் பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அப்டேட் பண்ணுறேன். என்ட்ரி, எக்ஸிட்ஸ் போன்ற சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். அதெல்லாம் பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா. சரி நண்பர்களே, அனைவரும் வெற்றியோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.